ஒரு பெஸ்ட் அண்ட் சூப்பர் டூப்பரான சீரியல் தான் எதிர்நீச்சல். அதுக்கு முக்கியமான காரணம் குணசேகரோட கேரக்டர் தான். எதிர்நீச்சல் 1 ஹிட்டான மாதிரி எதிர்நீச்சல் 2க்கு அந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ எதிர்நீச்சல் சீரியல்ல இருந்து மெயின் கேரக்டரான ஈஸ்வரி விலக போறாங்க. இனி அவங்க சீரியல்ல நடிக்க மாட்டாங்க அப்படின்னு நிறைய வீடியோ சோஷியல் மீடியாஸ்ல ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது உண்மை மாதிரி தான் தெரியுது. அவங்க கேரக்டர் கோமாக்கு போற மாதிரி காமிச்சிருக்காங்க. போன வீக் ஃபுல்லா ஈஸ்வரிக்கு தலையில அடிபட்ட மாதிரியும் அவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனதே காட்டிட்டு இருந்தாங்க. ஈஸ்வரி வெப் சீரிஸ் ஒண்ணுல கமிட் ஆயிருக்காங்க. அந்த ஷூட்டிங் பிஸினால தான் இவங்களோட கேரக்டர் கோமாக்கு போன மாதிரி காட்டுறாங்க. இவங்க கேரக்டருக்கு ஆடிஷனும் போயிட்டு இருக்கு. கேரக்டர் செட் ஆற வரைக்கும் இவங்க கேரக்டர் கோமால இருக்கிற மாதிரி தான் காட்ட போறாங்க. ஆனா அவங்க இன்னும் எதுவுமே இதை பத்தி சொல்லல. அண்ட் அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளாவே இவங்களுக்கும் எதிர்நீச்சல் சீரியலுக்கும் full negative comments and feedback தான் வருது. இவங்களோட ஒரு வீடியோலையும் ஒரு கமெண்ட் நெகட்டிவா வந்திருக்கு. அதுக்கு இவங்க இது ஒரு சீரியல் கேரக்டர்ல என்ன சொல்றாங்களோ அதை நடிக்கிறோம், அவ்வளோதான், ரிலாக்ஸ் அப்படின்னு கூலா பதில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி லேட்டஸ்டான ட்ரெண்டிங் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Chill_Pannu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க.